கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையால் சமகாலங்களில் நம்முடைய வாழ்வில் பிரயாணங்கள் என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் தொட்டு இந்த பிரயாணங்கள் சம்பந்தமான செய்திகளை நாம் பார்க்கிற பொழுது, ஏதாவது தேவைக்காக வேண்டி சஹாபாக்கள் முன்னொரு காலங்களில் பிரயாணம் செய்வதாக இருந்தால் நாள் கணக்கில் மாத கணக்கில் பிரயாணம் செய்வார்கள். ஹிஜ்ரத்தினுடைய அந்த வரலாறு கூட சமீபத்தில் அதிகமாக பேசப்படுகிற பொழுது பதினான்கு நாட்கள் பதினைந்து நாட்கள் என்று சஹாபாக்களுடைய காலகட்டங்களில் பிரயாணங்கள் இருந்தது. அந்த பிரயாணம் என்பது மிகவும் கடினமான விஷயம் என்கிற காரணத்தால் மார்க்கம் என்பது பிரயாணத்தினுடைய சமயங்களில் நீங்கள் பரலான நான்கு வேளை தொழுகை, நான்கு தொழுகை ரக்காத்துள்ள தொழுகையை இரண்டாக குறைத்துக் கொள்ளுங்கள் என்று பிரயாணத்தில் சலுகையையும் மார்க்கம் தந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது பிரயாணம் ஒரு கடினமான விஷயம். ஆனால் சமகாலங்களில் பார்க்கிறோம், யதார்த்தமாக ஒரு நாளில் குறைந்தது ஒரு பத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் அளவிற்கு சராசரியாக எல்லா நபர்களும் பயணம் செய்து விடுகிறார்கள். இதே நேரத்தில் பிரயாணம் தொடர்பான செய்திகளை நாம் பார்க்கிற பொழுது அதிகமான வாகன விபத்துகள் நமக்கு நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. புள்ளி விபரம் என்கிற அடிப்படையில் சொல்லுகிற பொழுது ஒரு நிமிடத்திற்கு ஒரு விபத்து தமிழகத்தில் பதிவாகிறது. உலக அளவிலே அதிகமான வாகன விபத்துகள் பதிவாகக்கூடிய இடமாக நமது மாநிலம் இருப்பதையும் நாம் செய்திகளின் வாயிலாக கேள்விப்படுகிறோம். நாம் சரியாக சென்று கொண்டிருந்தாலும் கூட எதிரில் வருபவர்களுடைய அந்த கவனக்குறைவின் காரணமாக விபத்துகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல பார்த்தோம், ஒரு பெரிய அளவிலான ஒரு விபத்து அந்த ரயில்வே தண்டவாளத்தை கடக்கக்கூடிய நேரத்தில் அந்த பள்ளி வாகனத்தில் ஏற்பட்ட அந்த விபத்திலே மூன்று குழந்தைகள் மரணித்த செய்தியையும் நாம் கேள்விப்பட்டோம். இதே போல அன்றாடம் நம்முடைய கவனத்திற்கு நிறைய வாகன விபத்துகள் தொடர்பான செய்திகள் வருகிறது. இப்பொழுது மார்க்கத்தில இது தொடர்பாக நமக்கு காட்டித்தரக்கூடிய வழிமுறை என்று ஒன்று இருக்குமா இல்லையா, அது என்ன என்பதைத்தான் நாம் இந்த இடத்தில் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தில எல்லா விஷயங்களுக்கும் சரியான ஒரு வழிகாட்டுதல் என்பது இருக்கும். சமகாலத்தில் வியா வாகனங்கள் பெருகி இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தொடர்பான ஒரு சில செய்திகளை நமக்கு சொல்லித்தரத்தான் செய்திருக்கிறார்கள். ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம், வாகனங்களை நாம் எப்படி கையாள வேண்டும் என்று பார்க்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலைப்பின் கீழே சஹாபாக்களுக்கு நிறைய செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அதுல முதன்மையான செய்தி என்ன என்று சொன்னால், வாகனங்களை நீங்கள் சரியாக பராமரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். வாகனங்களை முறையாக சரியாக அந்த வாகனத்தை எப்படி பராமரிக்க வேண்டுமோ பராமரிக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த வழிமுறைகள் அதுதான். அதற்கு சரியான ஓய்வை கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து நீங்கள் வாகனத்தை பயன்படுத்தி கொண்டிருக்காது. அந்த காலத்துல உயிருள்ள வாகனம் ஒட்டகம், கோவேறு கழுதை போன்றவற்றை பயன்படுத்தினார்கள். நாம் உயிரில்லாத வாகனங்களை பயன்படுத்தினாலும் கூட பராமரிப்பு என்பது இரண்டுக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொடர்ந்து பயணம் பயணம் செய்யாதீர்கள், முறையான ஓய்வை வாகனங்களுக்கு கொடுங்கள். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாகனத்திற்கு தேவையானவற்றை செய்யுங்கள், அதை நீங்கள் பட்டினி போடாதீர்கள் என்று சொல்லுவாங்க. இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிறோம், முறையான வாகனங்களை பரா பராமரிக்காததும் பெரும்பாலும் விபத்திற்கு காரணமாக இருக்கிறது. நாம் சமீபத்துல கேள்விப்பட்ட கவலையான ஒரு செய்தி என்னன்னா, ஒரு ஆளின் தன்னுடைய வாகனத்தை முறையாக பராமரிக்கவில்லை. நம்மளுடைய நண்பராக இருக்கிறார், அது சக்கரம் நல்லா தேஞ்சிருச்சு. அவர் என்ன செய்யற, நாளைக்கு மாத்தலாம் நாளைக்கு மாத்தலாம் அப்புறம் பார்க்கலான்னு சொல்லி தள்ளி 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 போட்டு கடைசியில ஒரு சாலையில ரொம்ப வேகமாக மனைவியை உடன் வைத்துக் கொண்டு அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த சக்கரம் வெடித்து விடுகிறது, ரோட்ல கீழே விழுகிறாங்க, மனைவி கீழே விழுகிறார், பின்னால் வரக்கூடிய வாகனம் மேலே ஏறுகிறது, அங்கேயே அவருடைய உயிரும் பறிக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படையான விபத்திற்கான காரணம் என்ன? வாகனம் பராமரிக்கப்படவில்லை. தமிழகத்துல அதிகமான வாகன விபத்துக்களுக்கு முறையில்லாத பராமரிப்பும் ஒரு அடிப்படை காரணம் என்கிற புள்ளி விபரத்தையும் அரசாங்கம் சொல்லுகிறது. ஹதீஸும் இதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்கள் வாகனங்களை வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் முறையாக பராமரிக்க வேண்டும். இரண்டாவது ஒரு விஷயம் இருக்கிறது, நீங்கள் செய்யக்கூடிய பயணம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் பிரயாணத்திற்கான துஆ என்கிற அடிப்படையில் இஸ்லாம் ஒரு வழிகாட்டுதலை சொல்லி தந்திருக்கிறது. அது இறை நம்பிக்கை சார்ந்த ஒரு செய்தி. இங்கிருந்து ஒரு சின்ன ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் செல்லுவதாக இருந்தாலும் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து விட்டால் சுபஹானல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்கிற துஆவை குறைந்தபட்சமாக ஓத வேண்டும். நிறைய துஆக்கள் இருந்தாலும் கூட குறைந்தது இந்த ஒரு துஆவை பிரயாணத்தில் நாம் ஓதுவது நமக்கு பாதுகாப்பு தரும் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த துஆ எங்கே பதிவு செய்யப்படுகிறதுனா குர்ஆனில் இருக்கக்கூடிய செய்தி. நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் உலகத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு பிரயாணத்தை செய்தவர்கள். அவர்கள் செய்த பிரயாணம் என்னன்னா கப்பல் பிரயாணம். கப்பலிலே வானத்திலிருந்து மழை கொட்டி கொண்டிருக்கும், பூமியிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள்னு சொல்றாங்க, நாலு மாசம்னு சொல்றாங்க. நீண்ட பிரயாணத்தை கப்பலில் நபி ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்தார். அந்த பிரயாணத்தை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி தந்த அந்த துஆ தான் சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பாதுகாப்பாக ஜூதுமலையில் தரையிறங்கியதற்கு அந்த துஆவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இதே போல ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாடு கைப்பற்றப்பட்ட பொழுது அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை சாவியை கைப்பற்றுவதற்காக உமர் ரலியல்லாஹு ஒரு அடிமை இருவரும் ஒரு வாகனத்தில் ஏறி நீண்ட பிரயாணம் செய்கிறார்கள். அப்ப இந்த வரலாறு நாம் கேள்விப்பட்ட ஒரு வரலாறு வரலாறாக இருந்தாலும் கூட இதில் நாம் கவனிக்க வேண்டிய இந்த செய்தியும் இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, கொஞ்ச தூரம் நான் வாகனத்தில் பயணம் செய்தேன், ரெண்டு பேர் ஏறி உட்கார்ந்தாலும் அது வாகனத்துக்கு சிரமம், நான் கொஞ்ச தூரம் பிரயாணம் செய்ய வாகனத்துல உட்கார்ந்திருப்பேன், நீங்கள் வாகனத்தை பிடித்து நடந்து வர வேண்டும். இன்னும் கொஞ்சம் தூரம் அடிமை மேலே உட்கார்ந்திருக்க வேண்டும், உமரதி அல்லா வாகனத்தை பிடித்து நடந்து வருவார்கள். இன்னும் கொஞ்ச தூரம் உமரதி அல்லாவும் நடந்து வருவார்கள், அடிமையும் நடந்து வருவார். வாகனம் அமைதியாக தனியாக நடந்து வரும். அது அதுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக உமரதி அல்லாஹு தாலான் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே நாம் வாகனங்களில் பிரயாணம் செய்கிற பொழுது நம்முடைய வாகனங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முறையான பராமரிப்பு இருக்க வேண்டும், அதற்கான துஆவை நாம் ஓத வேண்டும். அடுத்தபடியாக நீண்ட தூரம் பிரயாணம் செய்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு சதக்காவை முற்படுத்தி விட்டு நம்முடைய பிரயாணங்களை துவக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இன்ன சதகத ல துத்ஃபிஉ கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மைத்தத சூஇன்னு சொல்லியிருக்கிறார். சதகா என்பது உங்களுடைய இறைவனின் கோபத்தை தணிக்கக்கூடியதாகவும் இன்னும் கெட்ட மரணத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. விபத்துகளின் மூலம் ஏற்படக்கூடிய மரணங்களைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வகையில் கெட்ட மரணம் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் நாம் நீண்ட தூரம் பிரயாணம் செய்வதாக இருந்தால் நம்மால் இயன்ற அளவு ஒரு சிறிய ஒரு தொகையை சதகாவாக முற்படுத்தி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை நாம் நாடி கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் துஆவிற்கு பின்னால் பிரயாணத்தை மேற்கொள்ளுகிறார்களோ அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு நன்மையாக ஆக்கி வைக்கிறான் என்பதையும் ஹதீசுகளின் வாயிலாக இமாம்கள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அன்றாடம் நாம் செய்யக்கூடிய பிரயாணங்களை பாதுகாப்பானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் அல்லாஹ் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலேயும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான பிரயாணங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.